யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவர் 1985ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரைக்கும் ஆசிரியராக பணி செய்தவர். 2009 முதல் 2019ஆம் ஆண்டு வரைக்கும் பிரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசராக பணிபுரிந்தவர். திரு அருமைநாயகம் டேனியல் அதிசயதாசன் அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக யாழ்ப்பாணக் கல்லூரி வளாகத்தில் நான் சந்திக்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
உங்களை பற்றிய சுய குறிப்புகள் தாருங்கள்.
நான் நவாலியிலே முதலிலே நான் ஆரம்ப கல்வியை நவாலி அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையிலே நான் கல்வி கற்று, பின்னர் நான் 6ஆம் வகுப்புக்கு நான் இங்கு யாழ்ப்பாண கல்லூரியிலே நான் இணைந்து கொண்டேன். அப்பொழுது பரீட்சையின் மூலமாகத்தான் எங்களை தெரிவு செய்வார்கள். அந்த வகையிலே நான் பரீட்சையிலே சித்தி எய்து நான் யாழ்ப்பாண கல்லூரிக்கு 1970ஆம் ஆண்டு 6ஆம் வகுப்பிலே நான் வந்து சேர்ந்து கொண்டேன். அதன் பின் நான் காப்போத சாதாரண தரம் வரை நான் இங்கு கல்வி கற்று, பின்னர் நான் மேத்ஸ் காமர்ஸ் ஸ்ட்ரீம் ஏழிலே செய்வதற்காக நான் விருப்பத்தை தெரிவித்து நான் மானிப்பாய் இந்து கல்லூரியிலே நான் என்னுடைய ஏஎல் வகுப்புகளை நடத்தி அங்கே நான் அந்த பரீட்சையிலே சித்தி எழுதினேன். பின்னர் அந்த பரீட்சை சித்தி அடைந்து நான் அந்த மேத்ஸ் காமர்ஸ் ஸ்ட்ரீமாக இருந்தபடினாலே நான் வெளிவாரியாக நான் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலே ஒரு வெளிவாரி மாணவனாக சேர்த்து கொள்ளப்பட்டேன். அந்த காலத்திலே மிகவும் மிகுந்த நாட்டிலே மிகுந்த நெருக்கடியும் மிகுந்த கலவரமும் நடந்தபடினாலே நான் முதல் வருட பரீட்சையை எழுதி சித்தி அடைந்து ஏனையவற்றை நான் தொடர என்னால் முடிந்து கொள்ளவில்லை. அதற்காக நான் கவலை அடைகிறேன். ஆனாலும் நான் தொடர்ந்து தேசிய கல்வி நிர்வாகத்திலே நான் கல்விமானி பட்டத்தை நான் பிறகு பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு நான் இங்கே யாழ்ப்பாண கல்லூரியிலே நான் ஆசிரியராக 1985ஆம் ஆண்டு நான் மே மாதம் இங்கு வந்து சேர்ந்து, அதன் பின் உடனடியாக நான் அடுத்த 2 வருடங்களிலே கோப்பாய் அரசினர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலே ஒரு பயிற்சி ஆசிரியராக இணைந்து திரும்பவும் நான் 1990ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திரும்ப இங்கே யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்து சேர்ந்து நான் ஆரம்ப பிரிவிலே கல்வியை கற்பித்தேன். தொடர்ந்து நான் 2009ஆம் ஆண்டு வரை ஒரு உதவி ஆசிரியராக நான் பிரதம பாடசாலையிலே நான் கல்வி கற்பித்து பின்னர் 2009 எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைத்து, அதாவது நான் மேற்பார்வையாளராக, அதாவது பிரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதவியிலே அமர்த்தப்பட்டு 2019 ஏப்ரல் வரை நான் அந்த பதவியிலே இருந்து நான் இளைப்பாறிக் கொண்டேன்.
யாழ்ப்பாணக் கல்லூரியின் மாணவ பருவம் என்பது மிகவும் இனிமையானதொரு வாழ்க்கை. உங்களுடைய மாணவ பருவம் யாழ்ப்பாணக் கல்லூரியில் எவ்வாறு அமைந்திருந்தது? கொஞ்சம் நினைவூட்டுங்களேன்.
அந்த நாட்களிலே நாங்கள் இங்கே கல்வி கற்ற பொழுது மிகவும் மாணவர்கள் மிகவும் திறமையானவர்களாகவும் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கு கல்வி கற்றவர்களாகவும் வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஆரம்ப 6ஆம் வகுப்பிலிருந்து நாங்கள் இங்கே படித்து கொண்டிருக்கிற பொழுது பலவிதமான நிகழ்ச்சிகள் அதை நாங்கள், அதாவது எங்களுடைய கல்லூரியினுடைய அதாவது கிரிக்கெட் டீமிலை நாங்கள் மிகவும் ஆர்வத்துடன் அந்த நாட்களிலே அந்த கிரிக்கெட் டீமிலே மிகவும் வளர்ந்தவர்கள் தான் அங்கே விளையாடினார்கள். தற்பொழுது அப்படியல்ல, மிகவும் சிறிய மாணவர்களாக இருக்கிறார்கள். அந்த காலத்திலே மிகவும் சிறந்த டீமாக அந்த கல்லூரியினுடைய கிரிக்கெட் டீம் இருந்தது. அதை நாங்கள் பார்ப்பதற்கு மிகவும் ஆவலோடாக நாங்கள் மேட்சஸ்கள் நடந்தால் நாங்கள் அதை ஆவலுடன் போய் பார்த்து கொள்வோம். ஒரு முறை நான் இங்கே கல்வி கற்கும் பொழுது 3 சகோதரர்கள் அந்த காலத்திலே அந்த கிரிக்கெட் மேட்சிலே விளையாடினதை நான் நினைவு கூர்ந்தேன். அவ்வாறாக அந்த 3 சகோதரர்களும் திறமையாக விளையாடினார்கள். அதே போல் எங்களுடைய அந்த கல்லூரி டீமினுடைய சிறப்பான அந்த விளையாட்டை நாங்கள் பார்த்து மிகவும் ரசிப்பதுண்டு. நான் விளையாட்டிலே அவ்வளவு பங்கு பெற்றாவிட்டாலும் நான் இந்த மேட்சஸ்களை நான் பார்ப்பதிலே மிகவும் பெருவிருப்புடன் பார்த்துக்கொள்வேன். அதே போல் உதைபந்து மற்றும் வேறு இந்த பாஸ்கெட் பால் அது அப்படியான விளையாட்டுக்களை நான் மிகுந்த சிறந்த முறையிலே நான் ரசித்து பார்ப்பதுண்டு. ஆகவே நான் இதிலே அதாவது விளையாட்டிலே நான் அவ்வளவு ஈடுபாடு இல்லாவிட்டாலும் இவற்றை நான் பார்த்து ரசிப்பதிலே எனக்கு மிகுந்த மனநிறைவுண்டு.
யாழ்ப்பாணக் கல்லூரியின் மாணவ பருவத்தை இன்பமாக நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். யாழ்ப்பாணக் கல்லூரியிலேயே நீங்கள் ஆசிரியராக வந்த பிறகு உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது? மறக்க முடியாத நினைவுகள் என்ன?
நான் இங்கு ஆசிரியராக வந்த பொழுது நாங்கள் குட்டி ஆசிரியர்கள் என்று சொல்லி சிறிய ஆசிரியர்களாக நாங்கள் இங்கே வந்து சேர்ந்தோம். நாங்கள் இங்கே கல்வி கற்பிக்க வந்த பொழுது நாங்கள் எங்களுடைய பிரதானமான மண்டப ஆஃபீஸுக்கு நாங்கள் போவதற்கு எங்களுக்கு மிகுந்த பயம் உண்டது. ஏனென்றால் அங்கே மிகவும் கல்வியிலே சிறந்த ஆசிரியர்களும் மிகுந்த ஆங்கில புலமை கொண்டவர்களும் மிகுந்த கல்விமான்களும் அந்த ஓய்வு ஸ்டாஃப் ரூமிலே அமர்ந்திருப்பார்கள். ஆகவே எங்களுக்கு அங்கு போவதற்கு சற்றம் தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் காலம் செல்ல செல்ல நாங்கள் அப்படி அவர்களுடன் பழகி கொண்டோம். அவர்கள் ஆங்கிலத்திலே தான் உரையாடுவார்கள். முதலிலே நான் வந்து சேர்ந்த பொழுது ராஜன் கதிராமர் அவர்கள் தான் அதிபராக இருந்தார். ஆகவே அவரும் ஆங்கிலத்திலே தான் உரையாடுவார். ஆனபடினாலே எங்களுக்கு முதலிலே தயக்கம் இருந்தது. ஆனால் பின்னர் நாங்கள் ஓரளவு புரிந்து கொண்டு ஆங்கிலத்தோடு இசைந்து அதாவது அந்த மீட்டிங்ஸ், ஸ்டாஃப் மீட்டிங்ஸோ அல்ல எல்லாவற்றையும் ஆங்கிலத்திலே தான் நடத்துவார். அதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் பழக்கப்பட்டு கொண்டோம். மற்றும் ஆசிரியர்கள், அதாவது அந்த ஆசிரியர்கள் எங்களை வழிகாட்டினார்கள். எங்களுக்கு என்னென்ன மாதிரியாக நடக்க வேண்டும், என்னென்ன மாதிரியாக நாங்கள் எங்களுடைய இந்த கல்லூரியிலே நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி சிறந்த புத்திமதிகளையும் கூறினார்கள். அதேவேளை நான் செல்லியா விடுதியிலே உப பாதுகாவலராகவும் நான் இருந்த பொழுது அங்கும் நல்ல மறக்க முடியாத சில சம்பவங்களை நான் உணர்ந்து கொண்டேன். அங்கே விடுதி வாரம் என்று சொல்லி ஒரு வாரம் அந்த விடுதி வாரம் அனுஷ்டிக்கப்படும். அந்த விடுதி வாரத்திலே மாணவர்கள் பல்வேறு போட்டிகளிலே பங்கு பெற்றுவார்கள். அந்த போட்டிகளிலே பங்கு பெற்றி இறுதி நாளன்று அங்கே பரிசுகள் எல்லாம் வழங்கப்படும். ஒரு முறை அந்த விடுதி மாணவர்கள் தினத்திலே வழக்கமாக இந்த பொண்டல், அதாவது குளம் என்று சொல்லப்படுகிற இங்கே முன்னுக்கு இருக்கின்ற குளத்திலே ஆசிரியர்களை கொண்டு வந்து அவர்கள் வேடிக்கையாக கொண்டு வந்து போடுவார்கள். நாங்கள் உடனே ஓடி ஒளித்துக் கொள்வோம். அப்படியான அனுபவங்கள் எல்லாம் என்னிடம் இப்பவும் இருக்கிறது. பலகை மாளிகை என்று சொல்லும் அழைக்கப்படுகின்ற அந்த செல்லையா விடுதி, அவர்கள் விடுமுறையின் போகும்பொழுது அந்த பலகைகளை எல்லாத்தையும் அடித்து உடைத்து அப்படியான செய்கைகளை செய்வார்கள். ஆனால் அது அவர் வேணுமென்று செய்வதில்லை. அவர்கள் ஒரு உற்சாகமாக அவர்கள் விடுமுறைக்கு வீட்டுக்கு போக போகிறார்கள் என்ற வண்ணமாக அவர்கள் அந்த காரியங்களை செய்வார்கள். அப்பொழுது நான் உப பாதுகாவலராக இருந்த பொழுது பாதுகாவலராக திருவாளர் ஜி. ராஜநாயகம் அவர்கள் பின்னர் அதிபராக வந்தவர், அவர் பாதுகாவலராக இருந்தார். ஆகவே அந்த விடுதி மாணவர்களோடு நான் பழகி மிகுந்த முறையிலே நான் விடுதியிலே நான் இருந்து கல்வி கற்காவிட்டாலும் விடுதி அனுபவங்களை அந்த விடுதியின் மூலம் நான் பெற்றுக்கொண்டேன். நேரத்திற்கு காலையில் எழும்புவது மற்றும் அந்தந்த நேரங்களிலே எங்களுடைய கடமைகளை ஆற்றுவது முதலியவற்றை நான் அந்த விடுதியில் இருந்த பொழுது நான் பழகிக்கொண்டேன்.
யாழ்ப்பாண கல்லூரியின் விடுதி வாழ்க்கை என்பது விடுதியில் வாழ்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் மிகவும் மறக்க முடியாத ஒரு இனிமையான வாழ்வியல் அனுபவத்தை கொண்டது யாழ்ப்பாண கல்லூரியின் விடுதி வாழ்க்கை. Sanders hostel, Chelliah hostel, Bunker hall, Howland hall என 4 விடுதிகள் இருந்தன. நீங்கள் காட்சியில் காண்கின்ற இந்த இடத்தில்தான் பலகை மாளிகை என்று அறியப்பட்ட புகழ்பெற்ற செல்லையா விடுதி இருந்தது. இன்று மண்மேடாக காட்சி தருகிறது. 2009 இருந்து 2019 ஆண்டு வரைக்கும் பிரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசராக நீங்கள் பணிபுரிந்தீர்கள். அந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மறக்க முடியாத சில நினைவுகள் இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
பிரைமரி ஸ்கூலிலே நான் கற்பித்த பொழுது மிகவும் சிறந்த அனுபவங்களை நான் பெற்றுக்கொண்டேன். என்றால் பிரைமரி ஸ்கூல் என்பது ஒரு அதாவது மேல்நிலை பள்ளியைப் போல அல்ல. சிறு பிள்ளைகள் மிகவும் அன்பாகவும் ஆசிரியரோடு மிகவும் உறவாகவும் அவர்கள் பழகுவார்கள். ஆகவே அந்த பிரதம பாடசாலை பள்ளி பருவத்திலே உள்ள பிள்ளைகள் மிகவும் மறக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். நான் தொடர்ந்து 5ஆம் வகுப்புக்கு நான் ஆசிரியராக தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறேன். அதேவேளை இந்த 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் இந்த புலமை பரிசில் பரீட்சை, அதாவது ஸ்காலர்ஷிப் எனப்படுகின்ற அந்த பரீட்சையிலே நான் நீண்ட காலம் கற்பித்து அது அந்த பரீட்சைக்குரிய விடைத்தாள்களை திருத்தும் ஒருவனாகவும் நான் சென்றிருக்கின்றேன். ஒரு முறை நான் அதாவது மேற்பார்வையாளராக வந்த அந்த அடுத்த வருடமே ஒரு மாணவன், அதாவது ஒரு மாணவன் அவன் அந்த அகில இலங்கை ரீதியிலே தமிழ் மொழி மூலத்திலே அவன் முதலாவதாக சித்தியடைந்தது மிகவும் மிகுந்த பெருமையை தந்தது. அந்த பெருமையின் மூலம் பாடசாலைக்கும் பெருமை உண்டாயிற்று, ஆசிரியர்களுக்கும் பெருமை உண்டாயிற்று. அது எனக்கும் அது ஒரு பெருமையாக இருந்தது. அந்த மாணவனை பாராட்டினார்கள், மிகுந்த பரிசுகளை எல்லாம் கொடுத்தார்கள். பலவிதமான இடங்களுக்கு அவர் அழைத்து சென்று அந்த நிகழ்ச்சிகளிலே நானும் கலந்து கொண்டேன். அது எனக்கு மிகுந்த பெருமையை தந்தது. மற்றும் எங்களுடைய பிரைமரி ஸ்கூல் பிள்ளைகளுடைய போட்டிகள் எல்லாம் எங்களுடைய கல்லூரி மிகுந்த சிறப்பான இடத்தை பெற்றிருந்ததை நான் உணரக்கூடியதாக இருந்தது. அதன் மூலம் இந்த பிரதம பாடசாலை மிகுந்த சிறந்த ஒரு பாடசாலையாக, அதாவது முதல் 10 இடங்களுக்குள்ளே தரப்படுத்தலிலே எங்களுடைய பாடசாலை அந்த 10 இடங்களுக்குள்ளே எங்களுடைய யாழ்ப்பாண கல்லூரி பிரதம பாடசாலை அமைந்திருந்ததை நான் கண்டுகொண்டேன். அதாலே கல்லூரிக்கும் எனக்கும் ஆசிரியர்களுக்கும் மிகுந்த பெருமையை தந்தது.
நீங்கள் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் பிரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசராக இருந்திருக்கிறீர்கள். அந்த காலத்தில் உங்களுடைய சக ஆசிரியர்களை பற்றிய உங்கள் எண்ணங்கள் என்ன?
என்னுடன் அதிகமான ஆசிரியர்கள், அதாவது பிரைமரி ஸ்கூலிலே பெண் ஆசிரியர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஆகவே பெண் ஆசிரியர்களுடன் பழகுவது ஆண் ஆசிரியர்களுக்கு சிரமமாக இருக்கவில்லை. ஆனால் அவர்களை நான் உற்சாகப்படுத்தி அவர்களை அரவணைத்து அவர் ஆசிரியர் பணியிலே கல்லூரியினுடைய அதாவது பிரதம பாடசாலை பணியிலே அவர்களை ஈடுபடுத்துவது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அவர்களை அரவணைத்து செல்லும் பொழுது அவர்கள் மிகவும் உற்சாகமாக தங்களுடைய கடமைகளையும் தங்களுடைய வேலைகளையும் செய்வார்கள். ஆகவே நான் அவர்களுடன் அன்புடன் நடந்தபடினாலே அவர்கள் எனக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்தார்கள். அவர்கள் இன்னும் இன்னும் கூடுதலான பணிகளை அவர்களுக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய பணியிலே திருப்தி அடைந்த அவர்களும் இன்னும் கூடுதலாக அவர்கள் என்னோடு கூட ஒத்துழைத்து அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்தார்கள். அதனாலே தான் பிரதம பாடசாலை மிகுந்த வெற்றி அடைந்ததை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் தற்சமயம் யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்டீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் ஆசிரியராக இருந்த அந்த காலத்தை நீங்கள் நினைத்து பார்ப்பதுண்டா? அதை நீங்கள் தவற விட்டதாக நினைக்கிறீர்களா?
ஆம், நான் பழைய கால நினைவுகளை நான் இப்பொழுதும் மீட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த பழைய கால நினைவுகள், பழைய நினைவுகள், பழைய சம்பவங்கள் எல்லாம் இப்பொழுது திரும்பவும் வராதான்னு சொல்லி நான் நினைத்து பார்ப்பதுண்டு. இந்த கல்லூரியுடைய சிறப்பு, அதாவது 200 ஆண்டு காலம் இந்த மிஷனரிமார் உருவாக்கிய இந்த பாடசாலை தொடர்ந்து நன்றாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி தந்துகிறேன். மற்றும்படி பழைய ஆசிரியர்களை, பழைய அதிபர்களை நான் நினைத்து கொள்கிறேன். என்னை திருவாளர் WN Devakadacham ஆசிரியர் அவர்கள் தான் என்னை இங்கே கொண்டு வந்து என்னை அனுமதித்து சேர்த்து கொண்டார். ஆகவே நாங்கள் பழைய ஆசிரியர்களையும் இந்த கல்லூரியுடைய பெருமைகளையும் நாங்கள் எப்பொழுதும் மீட்டு பார்த்து நாங்கள் இந்த கல்லூரியை மறக்க முடியாத ஒரு கல்லூரியாக நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம்.
நீங்கள் பிரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசராக இருந்த காலத்தில் புலமை பரிசில் தமிழ் பயிற்று மொழியில் எழுதிய அகில இலங்கை ரீதியில் வெற்றி பெற்ற அந்த மாணவனை பற்றிய தகவல்களை சொல்லுங்களேன்.
அந்த மாணவன் மிகுந்த திறமை உள்ள ஒரு மாணவனாகவும், அவன் வழமையாக தரம் 1 முதல் அவன் 5 வரை எல்லா பாடங்களிலும் அவன் மிகுந்த தேர்ச்சி உள்ளவனாகவும் இருந்தபடியினாலே அந்த மாணவன் இந்த இலக்கை அடையக்கூடியதாக இருந்தது. அதாவது ஸ்ரீஹர்ஷன் என்ற அந்த மாணவன் அவனுடைய தாய் தந்தையரும் ஆசிரியர்களாக இருக்கிறபடியினாலே அந்த மாணவன் அந்த பரீட்சையிலே திறமையான சித்தியை பெற்று அகில இலங்கை ரீதியிலே அவன் முதலிடத்தை பெற்றுக்கொண்டான்.
ஆசிரிய பணி தவிர்த்து யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் வேறு என்னென்ன காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி இருந்தீர்கள்?
நான் ஆசிரியர் பணியை தவிர்த்து நான் வேறு விடயங்கள், அதாவது YMCA, அதாவது கிறிஸ்தவ வாலிபர் இயக்கம் மற்றும் இந்த விடுதி மாணவர்களுடைய அவர்களுடைய அந்த நிகழ்ச்சிகள் யாவற்றிலே நான் பங்கு பெற்றிருக்கிறேன். அதே வேளை நான் இந்த அதாவது கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் யாவற்றிலையும் பங்கு பெற்றி இந்த தென்னிந்திய திருச்சபையினுடைய மாலை நேர வழிபாடுகளிலே நாங்கள் கலந்து கொண்டு அந்த வழிபாட்டை எல்லாம் நடத்தி இருக்கின்றேன். மற்றும் பலவிதமான நிகழ்ச்சிகள், அதாவது கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள், கிறிஸ்தவ போதனைகளிலே நான் கலந்து கொண்டு என்னுடைய பங்களிப்பை நான் செய்திருக்கின்றேன்.
200வது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற எங்கள் யாழ்ப்பாண கல்லூரிக்கு நீங்கள் தருகிற வாழ்த்துச் செய்தி என்ன?
எமது கல்லூரி 200வது ஆண்டை பூர்த்தி செய்து வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த கல்லூரியினுடைய கடந்த கால அனுபவங்கள், கடந்த கால நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நினைத்து நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கடந்த காலத்திலே அதிபர்களாக இருந்தவர்கள், ஆசிரியர்களாக இருந்தவர்கள், திரைக்கு அப்பால் போனவர்கள் எல்லாரையும் நான் இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறேன். அந்த மிஷனரி மாறினாலே உருவாக்கப்பட்ட இந்த கல்லூரி இன்னும் சிறப்புடன் விளங்க வேண்டும் என்று சொல்லி, இன்னும் இன்னும் அதிகமாக இந்த கல்லூரியினுடைய புகழ் ஓங்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். இதை கொண்டு நடாத்துகின்ற, தற்போது கொண்டு நடாத்துகின்ற ஒவ்வொரு நிர்வாகத்துக்கும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்துதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்து கொண்டு இந்த பாடசாலை மென்மேலும் இன்னும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
யாழ்ப்பாண கல்லூரியின் ஆசிரிய பாரம்பரியத்தில் தொடர்ச்சியாக 34 ஆண்டுகள் சேவை செய்து பணி ஓய்வு பெற்று மரியாதையுடன் நீங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கல்லூரியில் பணி செய்த காலத்தில் Brown House Master, Corps In Charge, Grade 5 Scholarship teacher, Chelliah hostel Sub Warden, Bunker Hall Warden என பல வகைகளிலும் கல்லூரியோடு இணைந்து நீங்கள் பணியாற்றினீர்கள். இந்த ஓய்வு காலத்திலும் நீங்கள் இன்புற்று வாழ Roots of Jaffna College என்கின்ற இந்த தொகுப்பினூடாக உங்களை வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.